Kutty drama Tamil வியூவர்ஸ்க்கு ஹாய். இன்னைக்கு வந்து சூப்பரான டிராமா தான் பார்க்க போறோம். வாங்க டைரக்டா டிராமாக்குள்ள போயிடலாம். இப்ப கதையோட ஓப்பனிங்ல நம்ம ஹீரோனை தான் காட்டுறாங்க. இவளுக்கு 18 வயசு ஆகுது. இப்ப இவள பாத்தீங்கன்னா கிராமத்துல இருந்து சிட்டிக்கு ஒரு கிளப்புக்கு வந்து ஒரு பையனை பாக்குறா. அந்த பையனை பார்த்து ஹைட் இவ்வளவு இருக்கும், கண்ணாடி போட்டிருக்காரு, கலர் இந்த கலர் அப்படின்னா எனக்கு பார்த்த மாப்பிள்ளை இவர் தானே. ஹீரோவை பார்த்துட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் தான் நம்ம கதையோட ஹீரோ ஹீரோயின். இவ இப்படி பார்த்துட்டு இருக்கா. இப்ப அப்படியே பிளாஷ்பேக் தான் காட்டுறாங்க. என்னடான்னு பார்த்தா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹீரோவோட தாத்தா இவளோட கிராமத்துக்கு வந்து நிறைய தங்க கட்டியில போட்டு இந்த தங்க கட்டியை யார் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்களோ அந்த பொண்ணு வீட்டு மருமகன் சொல்லியிருக்கா. பார்த்தா ஹீரோயின் தான் கரெக்டா எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பா, மத்த யாருமே எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அதை பார்த்தோம்னா அவர் பாத்தீங்கன்னா என் வீட்டு மருமகன் நீதாமா, உடனே வந்து என் பேரனை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்ல இவ்வளவு சரின்னு ஹீரோவை தேடி வந்திருப்பா. இப்பவே ஹீரோவை பார்த்த உடனே அவங்களோட கையை பிடிச்சிட்டு ஹஸ்பண்ட் வாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போலான்னு சொல்ல உனக்கு என்ன பைத்தியமா ஒழுங்கா கையை விடுன்னு ஹீரோ சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்க அவளோட கோழி அந்த பக்கம் பறந்து போயிருது. அதை பார்த்தோன்னே இவ கோழியை பிடிக்கலான்னு அங்கிட்டு இங்கிட்டு தாவிட்டு கரெக்டா ஹீரோ மேலே வந்து விழுந்துறா. இப்ப இப்படி ஹீரோ மேல விழ ஹீரோ அவள ஒரு மாதிரி பாத்துட்டு இருக்கான். இப்ப அவளை பாத்தீங்கன்னா ஏண்டி எனக்கு மயக்க மருந்து ஏதாவது கொடுத்தியா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஹீரோ பாத்தீங்கன்னா இவளை கிஸ் பண்ணிட்டு அவ கூட ஒன்னா ஸ்டே பண்றான். இப்போ அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஹீரோ உட்காந்துட்டு இருக்க இவ தூங்கி எந்திரிக்கிறா. இப்ப இவள பாத்தீங்கன்னா என்னோட கோழியை வார்த்தையை தூக்கிட்டு வந்தியான்னு சொல்ல என் வாழ்க்கையை கெடுத்துட்டு உன் கோழியை பத்தி கேட்டுட்டு இருக்கியா, சும்மா நடிச்சிட்டு இருக்காத, இந்த பணம் இந்த பணத்தை எடுத்துட்டு ஒழுங்கா கிளம்பி என்னால உனக்கு கல்யாணம் நல்லா பண்ணிக்க முடியாதுன்னு சொல்ல யாருக்கு வேணும் உன்னோட பணம், வயசான ஆளாச்சுன்னு கல்யாணம் பண்ணிக்க வந்தா ரொம்ப பண்ணிட்டு இருக்க, சத்தா போயா அப்படின்னு சொல்லிட்டு இவ அவளோட மூட்டை முடிச்சுலாம் எடுத்துட்டு இருக்க. ஹீரோக்கு தாத்தா தான் கால் பண்றாரு. இப்ப அவர் கால் பண்ணி இல்ல அந்த பொண்ணு கூட ஒன்னா ஸ்டே பண்ணிருக்க, ஆனா அவளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்ல அவளை கல்யாணம் பண்ணாம வந்தேன்னு வச்சுக்க உன் கண்ணு முன்னாடி நான் தூக்க மாட்டிக்கிட்டு தொங்கிருவேன்னு சொல்ல ஐயோ இவர் வேற டார்ச்சர் பண்றாரு அப்படின்னு இப்ப ஹீரோ பாத்தீங்கன்னா அவளோட கையை பிடிச்சிட்டு வந்து தலடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி அவ ஹீரோனை கூட்டு வந்து ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வெளியே வராங்க. இப்ப வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவளுக்கு அவளோட அம்மா கால் பண்ணி ஏய் காசு அனுப்பாம என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு டியூஷன் ஃபீஸ் கட்டணும் சீக்கிரம் காசு அனுப்பு, அது மட்டும் இல்லாம உங்க அண்ணனுக்கு கல்யாணம் வேற பண்ணணும் காசு குறைன்னு சொல்ல இவ்வளவு பாத்தீங்கன்னா ஹீரோ கிட்ட வந்து அங்கிள் எனக்கு ஒரு 3000 பணம் மட்டும் வேணும் கொடுங்களேன்னு சொல்ல அதுக்காக தானே என்ன கல்யாணம் பண்ணிட்டேன், அப்புறம் என்ன நடிச்சிட்டு இருக்க, டேய் பணத்தை குடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த இடத்த வீட்டு போக அவனும் ஹீரோட கார்டு கொடுக்குறான். இப்ப அந்த கார்டை வச்சுக்கிட்டு இதுல இருந்து 3000 ரூபாய் பணத்தை அனுப்பிச்சிட வேண்டியது அப்படின்னு இவ பணத்தை அனுப்பினதுக்கு அப்புறம் ஹீரோட வீட்டுக்கு தான் வரா. இப்ப இவ ஹீரோட வீட்டுக்கு வந்தவொடனே அங்க உள்ள எல்லாரும் இவளை பார்த்து பயங்கரமா மரியாதை வச்சுட்டு வாங்க வாங்கன்னு சொல்லி ஹீரோனை உள்ள கூட்டு வராங்க. இப்ப ஹீரோயின் ஹீரோட வீட்டுக்கு வந்து அங்க உள்ள செடியை பாக்குறான். இந்த செடி என் வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க, வெளியே வச்சா இதுக்காக யூஸ் ஆகும்னு சொல்ல மேடம் இதை சாரி ஃபாரின்ல இருந்து வாங்கிட்டு வந்தாரு, அதனால எதுவும் பண்ணாதீங்கன்னு வேலைக்கார பண்ண சொல்ல இதை வச்சு நீங்க என்னதான் பண்ண போறீங்க, சுத்த வேஸ்ட், இதை வெட்டி என்னோட கோழிக்கு இறைய போட்டா கோழி அதை நல்லா வளருன்னு சொல்ல உன் விருப்பப்படி என்ன பண்ணணுமோ பண்ணிக்கமான்னு தாத்தா சொல்ல ரொம்ப thank you தாத்தான்னு சொல்லி இவ வீட்டையே ரணகலமாக்கிட்டு இருக்க. இந்த சைடு ஹீரோ தான் காட்டுறாங்க. ஹீரோ ஆபீஸ்ல இருந்துட்டு இருக்க அவனை பாத்தீங்கன்னா பாஸ் உங்களோட பொண்டாட்டி நீங்க ஆசையா வளர்த்த செடியை வெட்டி கோழிக்கு போட்டாங்கன்னு சொல்ல அதை பார்த்து இவன் ஷாக் ஆயிரான். இப்ப அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் அவனை பாத்தீங்கன்னா சார் நீங்க ஃபாரின்ல இருந்து ஒரு கர்டன் வாங்கிட்டு வந்தீங்களே அந்த கர்டன் எடுத்து கறி காய வச்சிருக்காங்கன்னு சொல்ல எடுத்து கறி காய வச்சுட்டாலும் இவன் ஷாக் ஆயிரான். பார்த்தா ஒவ்வொரு நாளும் ஹீரோயின் இது மாதிரி ஏதாவது பிரச்சனையை உண்டாக்கிட்டே இருக்கான். இப்ப அடுத்த நாள் ஹீரோ கார்ல வந்துட்டு இருக்க அவனோட அசிஸ்டன்ட் பாத்தீங்கன்னா சார் நீங்க பல லட்சம் கொடுத்து ஒரு ஜாடி வாங்கி வச்சிருந்தீங்களே அதை ஊறுகாக்கி போட்டாங்கன்னு சொல்ல ஊறுகாக்கி போட்டாலா சீக்கிரம் காரை வீட்டுக்கு விடுங்கடான்னு ஹீரோ கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறான். இந்த சைடு ஹீரோயின் வீட்டுல சாப்பிட்டுட்டு இருக்க அவளுக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு. என்னடா வந்து பார்த்தா அவ பிரெக்னண்டா இருக்கா. அதை பார்த்த உடனே இவ ஷாக் ஆயிட்டு இருக்க. அந்த இடத்துக்கு ஹீரோ வந்துடுறான். இப்ப ஹீரோ வந்து வீடு எப்படி இருக்கதை பார்த்த உடனே தாத்தா அதுக்குலாம் என்ன அர்த்தம், ஏன் வீடு இப்படி பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்ல என் மருமக வந்ததுக்கு அப்புறம் தான் வீடு வீடா இருக்குன்னு தாத்தா சொல்ல என்ன பாத்தீங்கன்னா ஹீரோனை திட்டலான்னு வர அவன் முகத்தை பார்த்த உடனே அப்படியே ஆஃப் ஆயிரும். இந்த சைடு ஹீரோ தாத்தா ரெண்டு பேரும் ஒண்ணா உட்காந்து பேசிட்டு இருக்க வீட்டுல வேலை பாக்குறவங்கள பாத்தீங்கன்னா சார் மேடம் பிரெக்னண்டா இருக்காங்க, மேடம் பிரெக்னன்சி செக் பண்றதுக்கான ஸ்டிப் கிடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஸ்டிப்பை காட்டிட்டு இருக்க அதை பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேரும் பயங்கர ஹாப்பி ஆயிடுறாங்க.